பாம்பன் ரயில் தூக்கு பாலங்கள் 2 மாதத்திற்கு பின் திறக்கப்பட்டு சுற்றுலா கப்பல், பாய்மர கப்பல்கள் கடந்து சென்றது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமேஸ்வரம் தீவை தமிழகத்தின் நிலப்பரப்புடன் இணைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது பாம்பன் கடலில் உள்ள சாலை பாலம் மற்றும் ரயில் பாலங்கள். இவ்வழியாக வடக்கில் இருந்து தெற்கு நோக்கியும் தெற்கில் இருந்து வடக்கு நோக்கியும் கப்பல்கள் கடந்து செல்வது வழக்கமாகும். இந்நிலையில் 2 மாதத்திற்கு பிறகு ஆங்கிலேயர் அமைத்த ரயில் பாலம் மற்றும் புதிய செங்குத்து தூக்கு பாலம் ஆகிய 2 பாலங்களும் ஒன்றாக திறக்கப்பட்டது. இதன் வழியாக 2 பாய்மர கப்பல் சென்றதில் ஒன்று மங்களூரில் இருந்து கடலூருக்கும் மற்றொன்று கடலூரிலிருந்து மங்களூருக்கும், சுற்றுலா கப்பல் கொச்சியில் இருந்து அந்தமானுக்கும், தென்கடலில் இருந்து வடக்கு கடல் பகுதிக்கு இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான கப்பலும் கடந்து சென்றது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமேஸ்வரம் தீவை தமிழகத்தின் நிலப்பரப்புடன் இணைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கப்பல்கள் அணிவகுத்து கடந்து செல்வதை வெளியூர் மற்றும் வெளி மாவட்டத்தை சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து புகைப்படங்கள் எடுத்தனர்.